koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் பயணிக்கக்கூடிய கணவன் மனைவி அப்படிங்கக்கூடிய ஒரு உன்னதமான உறவின் இடையில் ஏற்படக்கூடிய விரிசல்களை சரியாக கையாள தெரியாத நிறைய பேர் திருமணம் கடந்த ஒரு தவறான உறவுகளை போய் மாட்டிக்கிறாங்க. கடைசியில் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் அந்த பெண்களுடைய உயிரை சூறையாடுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய உடலையும் கூறு போடக்கூடிய கொடூரமான கொலைகளை பற்றியும், மாணவ செல்வங்களின் கல்வி கண்களை திறக்க வேண்டிய ஆசிரியர்களை மாணவிகள்கிட்ட பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட நெஞ்சை பதற வைக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பெண்ணை கொலை செய்து வாழைக்கட்டில் மறைத்த கொடூரம். மனைவியை துண்டு துண்டாக வெட்டி காட்டில் வீசிய கணவன்.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் அடுத்த இந்த வடுக்குப்பம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த பகுதியைச் சேர்ந்த இளவரசி தன் கணவரை பிரிந்து பிள்ளைகளோட தனியாக வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. கடந்த வாரத்தில் திடீர்னு அவங்க காணா போயிடுறாங்க. விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை பகுதியில் இருக்கக்கூடிய கல்குவாரி குட்டையில் சாக்கு மூட்டையில் கைகால்கள் கட்டப்பட்டு பிணமாக மீட்கப்பட்ட பயங்கரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தன் வாழ்க்கையையே கணவனுக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் விட்டு கொடுத்து வாழும் மனைவியிடமே கணவனுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பொழுது பிற தேவைகளுக்காக உருவாகும் தகாத உறவுகளின் முடிவுகள் கொலையில் முடிவதென்பதில் ஆச்சரியங்கள் ஒன்றும் இல்லை என்பதை உணர்த்தியுள்ளது புதுச்சேரியில் நடந்த சம்பவம். கடந்த 9ஆம் தேதி வீட்டிலிருந்த தன்னுடைய மகள் இளவரசி மாயமாகிவிட்டார் என இளவரசியின் தாய் ஆதிலட்சுமி என்பவர் புதுச்சேரி நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். உடனடியாக போலீசாரும் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். அப்போது சம்பவத்தின் முதல் நாளான வெள்ளிக்கிழமை மாலையே இளவரசியின் மகனும் மகளும் பாக்கம் பகுதியில் இருக்கும் பாட்டி ஆதிலட்சுமியின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை இரவு வீட்டிற்கு வந்தபோது அவர்களின் தாய் இளவரசி வீட்டில் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியில் வீட்டின் அக்கம் பக்கம் என பல இடங்களிலும் தேடியுள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் அவர்களின் தாய் கிடைக்காததால் அது குறித்து பாட்டி ஆதிலட்சுமியிடம் தெரிவித்ததை அடுத்து அவர்கள் தனது மகளை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். இந்த நிலையில் அடுத்த நாளான திங்கட்கிழமை அன்று பிள்ளைகள் இருவரும் சேர்ந்து தாய் இளவரசியின் செல்போனை தொடர்பு கொண்ட போது எதிர்முனையிலிருந்து அழைப்பை ஏற்காத நிலையில் பள்ளிக்கு செல்லுங்கள் என ஆங்கிலத்தில் ஒரு குறுஞ்செய்தி மட்டும் வந்துள்ளது. தனது தாய்க்கு ஆங்கிலம் தெரியாத நிலையில் அவரிடமிருந்து ஆங்கிலத்தில் குறுஞ்செய்தி வருவதை அறிந்து சந்தேகமடைந்த இளவரசியின் மகன் உடனடியாக இது குறித்து போலீசாரிடத்தில் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து செல்போன் எங்கிருந்து இயங்குகிறது என சோதனை செய்ததில் அதே பகுதியில் வசித்து வரும் லாரி ஓட்டுநரான கிருஷ்ணப்பன் வீட்டில் இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அங்கு சென்ற போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்தபோது தமக்கு எதுவும் தெரியாது என முதலில் அவர் கூறியுள்ளார். பின்னர் போலீசார் தங்கள் பாணியில் கிருஷ்ணப்பனிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தன. அதில் சுமார் 15 ஆண்டுகளாக கணவனை பிரிந்து தன் பிள்ளைகளுடன் தனியாக வசித்து வந்த இளவரசிக்கு அதே பகுதியை சேர்ந்த லாரி ஓட்டுநரான கிருஷ்ணப்பன் என்கிற ராஜி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அதுவே நாளடைவில் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்க காரணமாக இருந்துள்ளது. இதனால் இளவரசியின் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் கிருஷ்ணப்பன் சென்று வருவது வழக்கமாகியுள்ளது. அப்படித்தான் கடந்த சனிக்கிழமையன்றும் இளவரசி மட்டும் வீட்டில் தனியாக இருப்பதை அறிந்த கிருஷ்ணப்பன் அங்கு சென்றுள்ளார். அப்போது வீட்டில் சாப்பாடு எதுவும் இல்லையா என்று கேட்டு வாக்குவாதம் செய்துள்ளார் கிருஷ்ணப்பன். அதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதில் ஆத்திரமடைந்த கிருஷ்ணப்பன் இளவரசியை கன்னத்திலும் தலையிலும் பலமாக அடித்துள்ளார். இதனால் இளவரசி சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். இதனால் பயந்து போன கிருஷ்ணப்பன் பயத்தில் இளவரசியின் கழுத்தை நெருக்கி கொலை செய்து கை கால்களை கட்டி அவரது உடலை ஒரு சாக்குப்பையில் போட்டு கட்டியுள்ளார். பின்னர் அதனை யாருக்கும் சந்தேகம் வராதபடி வாழை இலைகளால் சுற்றி தனது இருசக்கர வாகனத்தில் வாழைத்தாரை எடுத்து செல்வது போல் எடுத்துக்கொண்டு வடுக்குப்பம் பகுதியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை பகுதிக்கு சென்றுள்ளார். பின்னர் அங்குள்ள கல்குவாரி குளத்தில் இளவரசியின் உடலை வீசிவிட்டு வந்ததாக தெரிவித்திருக்கிறார்.
சுகத்திற்கும் அவர்கள் வந்து ஆடம்பர வாழ்க்கைக்கும் அதில் விரிவுபடுத்தி கொண்டு அவருடைய நலனை பெரிதாகி கொண்டு செயல்படுகிறார்கள். அந்த பிள்ளைகளும் வந்து சீர்கெட்டு சீரழிந்து வருகிறது. அது கஞ்சா மது போதைக்கு தள்ளப்படுகிறது. இதனால தான் வந்து இன்னைக்கு வந்து மடுகரையில் வந்து இந்த கொலை வந்து சகசமாக நடந்தது. இதை வந்து திருவக்கரைக்கு தமிழக பகுதி 15-18 கிலோமீட்டருக்கு வந்து வாழையில கட்டி ஒரு எப்பவுமே அந்த அந்த பிணத்தை வந்து வீசுகிறார்கள் என்றால் அது வந்து புதுச்சேரி மக்களும் கடுமையான தண்டனை அவர்கள் பெற்றுத்தர வேண்டும். மேலும் இந்த குற்ற சம்பவம் தடுக்க அங்கங்கே மகளிர் சுய குழுக்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து இந்த லோன் கொடுத்து, வங்கியில் லோன் கொடுத்து அவங்களுக்கு வந்து தொழில் செய்ய இல்லை ஒரு ஊக்குவிப்படுத்த வேண்டும் இந்த அரசு. ஒரு சமூக விரோதிகளால் பல பெண்கள் சீரழிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அவருடைய குழந்தைகள் வந்து இன்னைக்கு நடுத்தெருவில் ஒரு கல்வி இல்லாமல் அது வந்து ஒரு தப்பான அந்த குழந்தைகள் வந்து செல்லப்படுகிறது. அவர்களுக்கு புதுச்சேரி அரசு ஒரு சமூக நலத்துறை மூலியமாகவோ இல்லை மாற்று ஒரு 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 மறுவாழ்வு மையம் மூலியமாவோ அவர்களுக்கு வந்து கல்வி கொடுத்தா கூட இந்த அரசு வந்து சிறப்பாக என்று கருதுகிறோம்.
கணவரை பிரிந்து தன் பிள்ளைகளோடு வாழ்ந்து வந்த இளவரசியின் வாழ்க்கையில் புகுந்த லாரி ஓட்டுநர் கிருஷ்ணப்பன் இன்னைக்கு அவருடைய வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கிறார். அதோட இளவரசியும் கொன்று மூட்டை கட்டி கல்குவாரில் வீசிருக்கிறாரு. ஆனால் அந்த சடலத்தை போலீசார் எப்படி மீட்டாங்க அப்படிங்கிறதோட திருவண்ணாமலையில் சரண்யா அப்படிங்கிறவங்களை கணவரை கண்டந்துண்டமாக வெட்டி காட்டில் வீசிட்டு போயிருக்காரு. அந்த சம்பவத்தையும் இப்போ பார்க்கலாம்.
வானூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த புதுச்சேரி போலீசார் கொலையாளி கிருஷ்ணப்பனை அழைத்துக் கொண்டு உடலை வீசிய இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் கல்குவாரியில் மிதந்து கொண்டிருந்த சாக்கு மூட்டையை மீட்ட போலீசார் அதனை மேலே கொண்டு வந்து பிரித்து பார்த்தபோது அதன் உள்ளே இளவரசியின் கை கால்கள் கட்டப்பட்டு அழுகிய நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். பின்னர் போலீசார் அவரது மகனை அழைத்து வந்து அடையாளம் காண செய்து உடலை உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து பெண் மாயம் என பதிவு செய்யப்பட்ட வழக்கை நெட்டப்பாக்கம் போலீசார் கொலை வழக்காக மாற்றி கிருஷ்ணப்பனை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தால் புதுச்சேரி விழுப்புரம் பகுதியில் ஏற்பட்ட அதிர்ச்சிக்கு மத்தியில் திருவண்ணாமலையில் நடந்த மற்றும் ஒரு சம்பவம் பலரையும் கதிகலங்க வைத்தது. ஆம், குடும்ப தகராறில் கணவனே மனைவியை 8 துண்டுகளாக வெட்டி காட்டில் வீசிய கொடூர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் பே கோபுர தெருவில் வசித்து வரும் தன் மகள் சரண்யாவின் வீட்டிற்கு கடந்த 30ஆம் தேதி சென்ற அவரது பெற்றோர் மகள் வீட்டில் இல்லாததைக் கண்டு அவரது கணவர் கோபியிடம் விசாரித்த போதுதான் சரண்யாவை கடந்த 2 நாட்களாக காணவில்லை என்று கூறியுள்ளார். இதனை அடுத்தே சரண்யாவின் தாய் காவேரி திருவண்ணாமலை நகர காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சரண்யாவின் கணவர் கோபி, அவரது தாயார் சிவகாமி ஆகியோரிடம் போலீசார் தனித்தனியாக நடத்திய விசாரணையில் மனைவி சரண்யாவை அடித்து கொலை செய்து அவரது உடலை 8 துண்டுகளாக வெட்டி டிராவல் பையில் போட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வனப்பகுதியில் வீசியது தெரிய வந்தது.
இதனையடுத்து கணவர் கோபி, மாமியார் சிவகாமி, இதற்கு உடந்தையாக இருந்த கார் ஓட்டுநர் விஜயராகவன் என 3 பேரை கைது செய்து சூளகிரி வனப்பகுதியில் வீசப்பட்ட உடல் பாகங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக போலீசார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ள சம்பவம் மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.
வந்துட்டு பசங்களுக்கு பட்டாசுலாம் எடுத்துக்கின்னு நான் போயிட்டு தீபாவளி கழிச்சு வரேன்னாங்க. அதோட சரி. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணுச்சு, 2 நாள் மறுபடியும். அதுக்கப்புறம் ஃபோனும் பண்ணலை. சரி தீபாவளி கழிச்சு வருவாங்கன்னு பார்த்தா வரல.
இப்போ என்ன சம்பவமா? எங்கே இருந்தது பாடி? உங்கள் பொண்ணோட பாடி யார் மேலே சந்தேகப்படுறீங்க?
மருமக மேலே தான் சார்.
பாடி எங்கே இருந்து எடுத்தாங்கம்மா?
கிருஷ்ணகிரி. ஸோ
அங்கேருந்து பாடி முழுசாக கிடச்சிதா இல்லை எப்படி?
துண்டு துண்டாக அப்படியே கவரில்.
துண்டு துண்டாக கவரில் கிடச்சிது.
கவரில் தான்.
முழு பாடி கிடச்சிருச்சா?
எதுவும் இல்லை சார், எல்லாமே கவர் தான்.
கவர் தான். சரி சரி. இப்போ என்ன நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் எங்கள் பொண்ணு காணாமன்னு தான் போனோம்.
சரி, என்னைக்கு கொடுத்தீங்கம்மா?
நேற்று.
நேற்று கொடுத்துருக்கீங்க. சரி, ரைட். போலீஸ் எப்போ உங்களை கூப்பிட்டாங்கம்மா?
காலையில் அவங்க ஃபோன் பண்ணி சீக்கிரம் வர.
ஒரு வளர்ந்த சமூக சூழலில் வசிக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையில கருத்து ஒத்து வரல அப்படின்னா பெரும்பாலும் யாருக்கும் பாதிப்பெல்லாம் வராமல் ரெண்டு பேருமே சட்ட ரீதியாக விவாகரத்து பெற்று பிரிஞ்சிடுறாங்க. ஆனால் கலாச்சாரம், சடங்கு சம்பிரதாயம், குடும்ப கட்டுப்பாடுகளுக்கு பெரிதும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழல் வசிக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரிவுகளின் முடிவுகளோ பெரும்பாலும் இது போன்ற கொடூரத்தின் உச்சமாகத்தான் இருக்குங்கிறதா வேதனையான ஒன்று.
koppiyam உண்மையும் பின்னணியும்.